நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அது என்னன்னா, நம்மோட நம்பிக்கைக்குரிய அஞ்சல் துறை கொண்டு வந்திருக்கிற ஒரு அருமையான மருத்துவ காப்பீட்டு திட்டம் பத்தி தான். வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். இப்போது இருக்கிற மருத்துவ செலவுகளை நினைச்சா நம்ம வருஷ கணக்கா கஷ்டப்பட்டு சேமிச்ச பணம் எல்லாம் ஒரே நாள்ல கரைஞ்சிடுமோன்னு ஒரு சின்ன பயம் நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்குதானே? இந்த நம்பரை பாருங்க, 3 லட்ச ரூபாய். என்னது சாதாரண காய்ச்சலுக்கான ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா உண்மை அதுதான். இன்னைக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல ஒரு சாதாரண காய்ச்சலுக்காக அட்மிட் ஆனா கூட பில் இந்த அளவுக்கு வருது. இதுதான் இப்போதைய நிதர்சனம். ஆனா கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல செய்தியும் இருக்கு. இந்த பெரிய பிரச்சனைக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான நம்பிக்கையான நம்ம இந்திய அஞ்சல் துறை ஒரு அருமையான தீர்வோட வந்திருக்கு. சரி, அந்த திட்டத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எதுக்காக இந்த மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கண்டிப்பா தேவைப்படுதுன்னு நாம புரிஞ்சுக்கலாம்.
இப்ப பாருங்க, ஹார்ட் சர்ஜரி, கேன்சர் ட்ரீட்மெண்ட் மாதிரியான பெரிய சிகிச்சைகளுக்கு செலவு 10 லட்சம், ஏன் சில சமயம் 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட போகலாம். இந்த நம்பரை நினைச்சுமாக்கவே கொஞ்சம் பயமா இருக்கு இல்லையா?
யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய செலவை எந்த ஒரு உதவியும் இல்லாம நம்ம மட்டும் தனியா சமாளிக்கிறது எவ்ளோ கஷ்டம். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு ஒரு கை கொடுக்கத்தான் இந்த காப்பீட்டு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி நமக்கு கொடுக்கிற அந்த தீர்வு என்ன? வாங்க, அத பத்தி இப்போ தெளிவா பார்க்கலாம்.
இது ஒரு குரூப் இன்சூரன்ஸ் திட்டம். அதாவது நம்ம போஸ்ட் ஆபீஸ் வங்கி, நிவா புபா, ரிலையன்ஸ் ஜெனரல் இன்சூரன்ஸ் மாதிரி பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனிகளோட சேர்ந்து இந்த பாலிசியை நமக்கு கொடுக்கறாங்க. இதோட முக்கிய நோக்கமே ரொம்ப குறைஞ்ச செலவுல எல்லாருக்கும் மருத்துவ பாதுகாப்பு கிடைக்கணுங்கிறது தான்.
இந்த பாலிசில யார் யாரெல்லாம் சேரலாம்னு பாத்தீங்கன்னா, 18 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கிற பெரியவங்களும், 91 நாள் குழந்தையில இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களும் இதுல சேரலாம். ஒரு குடும்பத்துல 2 பெரியவங்க 2 குழந்தைங்க வரைக்கும் ஒரே பாலிசியில கவர் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது நோய் இருந்தா அதுக்கு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் கிளைம் கிடைக்கும். சரி, இப்போதான் நம்ம விஷயத்துக்கே வரோம். இந்த இன்சூரன்ஸ் பாலிசி உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எப்படி ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கு, இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இத நீங்க 2 லேயர் பாதுகாப்புன்னு நினைச்சுக்கலாம். முதல் லேயர் உங்களுக்கான முதல் கவசம் மாதிரி. அதுதான் குரூப் மெடிக்கல் கவர், அதாவது GMC. அதுக்கு மேல ஒரு பெரிய பாதுகாப்பு வலை மாதிரி ரெண்டாவது லேயர், அதுதான் சூப்பர் டாப் அப் பாலிசி.
இந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு எப்படி ஒரு பெரிய பாதுகாப்பு கொடுக்குதுன்னு இங்க பாருங்க. மொத 2.5 லட்சம் ரூபாய்க்கு GMC cover இருக்கு. அதுக்கு மேல வர்ற பெரிய செலவுகளுக்கு ஒரு 17.5 லட்சம் ரூபாய் சூப்பர் டாப் அப்ல இருந்து கிடைக்குது. ஆக உங்களுக்கு மொத்தம் 20 லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ பாதுகாப்பு கிடைக்குது.
இப்போ ஒரு உதாரணம் பார்ப்போமே. உங்க ஹாஸ்பிட்டல் பில் 6 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க கவலையே பட வேண்டாம். மொத 2.5 லட்சத்தை ஜிஎம்சி பாலிசி கொடுத்துடும். பாக்கி இருக்கிற 3.5 லட்சத்தை அதுக்கு தான் நம்ம சூப்பர் டாப் அப் இருக்கே, அது கொடுத்துரும். அப்போ உங்க பாக்கெட்ல இருந்து செலவு ஜீரோ.
சரி, இந்த பாலிசியில என்னென்ன மருத்துவ செலவுகள் எல்லாம் கவர் ஆகும்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, அதை இப்போ பார்க்கலாம்.
ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிறது, ரூம், டாக்டர் ஃபீஸ் இது எல்லாமே இதுல உண்டு. ஆனா அதோட நிக்கல. நீங்க அட்மிட் ஆகிறதுக்கு 30 நாளைக்கு முன்னாடி ஆகிற செலவு, டிஸ்சார்ஜ் ஆகி 60 நாள் வரைக்கும் ஆகிற செலவு எல்லாமே கவர் ஆகும். அது மட்டும் இல்லாம டயாலிசிஸ், கீமோதெரபி மாதிரி ஒரே நாள்ல முடிஞ்சிடுற சிகிச்சைகளும், சித்தா, ஆயுர்வேதா மாதிரி ஆயுஷ் சிகிச்சைகளும் கூட இதுல அடங்கும். இப்போ சூப்பர் டாப் அப் பாலிசியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஹார்ட் சர்ஜரி, கேன்சர் ட்ரீட்மெண்ட் மாதிரி பெரிய செலவு வைக்கிற விஷயங்களை இதுதான் பார்த்துக்கும். இப்போல்லாம் வர ரோபாட்டிக் சர்ஜரி, மகப்பேறு செலவுகள், ஈவன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செலவுகள் கூட இதுல அடங்கும். சோ பெரிய செலவுகளை பத்தி நீங்க கவலைப்படவே தேவையில்ல. சரி, இவ்ளோ வசதிகள், இவ்ளோ பெரிய கவரேஜ், அப்போ பிரீமியம் ரொம்ப அதிகமா இருக்குமோ நீங்க நினைக்கலாம். ஆனா அங்கதான் இதோட பெரிய ஹைலைட்டே இருக்கு. இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 20 லட்சம் ரூபாய். இதுதான் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கிடைக்க போற மொத்த மருத்துவ பாதுகாப்பு. இப்போ பிரீமியத்தை பாருங்க. ஒரு தனி நபருக்கு வருஷத்துக்கு வெறும் 2598 ரூபாயில இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒருவேளை நீங்க ஒரு குடும்பமா, அதாவது ரெண்டு பெரியவங்க ரெண்டு குழந்தைங்க இருக்கீங்கன்னா, வெறும் 5698 ரூபாய் தான் வருஷத்துக்கு. யோசிச்சு பாருங்க, 20 லட்சம் ரூபாய் கவரேஜுக்கு இவ்ளோ கம்மியான பிரீமியம். இந்த அருமையான பாதுகாப்பை நீங்களும் உங்க குடும்பத்துக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ரொம்பவே சுலபமான ஒரு விஷயம்தான்.
நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்க்கு போங்க. இல்லனா உங்க ஏரியாக்கு வர போஸ்ட்மேன் கிட்ட கேட்டாலே போதும். அவங்களே எல்லா விவரங்களையும் சொல்லி உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க.
முடிவா சொல்லணும்னா, இந்த திட்டம் வெறும் பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கு மட்டும் இல்ல. நம்ம குடும்பத்துக்கு ஒரு மருத்துவ அவசரம்னா யார்கிட்டயும் போய் நிக்காம ரொம்ப கௌரவமா தரமான சிகிச்சையை கொடுக்கணுங்கிற அந்த ஒரு மன நிம்மதியை கொடுக்கறது தான் இதோட உண்மையான நோக்கம்.